ஆணைகள் வழிகாட்டுதல் வெளியீடு. இளநிலை பட்டதாரி ஆசிரியருக்கான நியமன ஆணை வழங்குவதற்கான வழிகாட்டுதலை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசின் ஒப்புதல் பெற்ற தனி மேலாண்மையாக செயல்படும் அனைத்து நிதி பெறும் பள்ளிகளில் பணியிட அனுமதிக்கப்பட்டு பள்ளி நிர்வாக விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்பட்டு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன ஒப்புதல் ஆணை வழங்கப்படாமல் உள்ளன. இதனால் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் 5 ஆண்டுக்கு மேலாக ஊதியம் இல்லாமல் பணியாற்றி வருகின்றனர். இதனால் இது தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் ஆசிரியர்கள் உடனடி நியமனம் ஒப்புதல் ஆணை வழங்க வேண்டும் உத்தரவிட்டு அதற்கான வழிகாட்டல் பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான பள்ளிக்கல்வித்துறை செயலர் தொடக்கல் இயக்குனர் அரசின் ஒப்புதல் பெற்ற தனி மேலாண்மையாக செயல்படும் அனைத்து நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணியிடும் பள்ளிக்கல்வித்துறை விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்பட்டு டெட்டு உட்பட தமிழக அரசின் 17/9/2027 வெளியிட்ட அரசாணை 167 சுட்டிக்காட்டி நியமன ஒப்புதல் கோரும் கருத்துரைகளை மாவட்ட கல்வி அலுவலர்கள் நிராகரிக்கக்கூடாது. அதே போல நியமன ஒப்புதல் கோரும் கோப்புகளில் அடிப்படை விதிகள் பின்பற்றப்பட்டுள்ளது என்பதை சரிபார்த்து உறுதி செய்து ஆணைகளை வழங்க வேண்டும். உரிய விளக்கத்தையும் நிராகரிக்கும் சூழலில் உரிய விளக்கத்தையும் தர வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வழிமுறை பின்பற்ற செயல்பட முதன்மை கல்வி மாவட்ட கல்விகளுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளநிலை பட்டாசாளர்கள் வந்து நீண்ட காலமாக அந்த ஒரு போராட்டம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக எந்த ஒரு கவர்மெண்ட்டோட எந்த ஒரு விஷயமே வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. அவங்க வந்து நீண்ட காலமாக அந்த போராட்டத்துக்கு அப்புறம் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உயர் நீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் ஆசிரியர்களுக்கான உடன் நியமன ஒப்புதல் ஆணை வழங்க வேண்டும் இந்த உத்தரவிட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ கோர்ட் வந்து அவங்களுக்கு வந்து பணி ஆணை ப்ராப்பராக ஸ்டாஃபு ஸ்கூல் ஸ்டாஃபு அப்படின்னா எப்படி வந்து அவங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே அவங்களுக்கு கிடைக்கணும். அதாவது எல்லா விஷயம் அப்படின்னா அவங்க நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேலரி வாங்குறதே பார்த்தீங்கன்னா நம்ம மிக குறைவான சேலரி தான் வாங்கியிருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிஎஃப், இந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரி கிளைம் வந்து எதுவுமே அவங்களால பண்ணியிருக்க முடியாது. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பணி நியமன ஆணை வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணி நியமன ஆணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறைப்படி வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். ஸோ அப்போ எந்த ஒரு தவறும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அதை வந்து அவங்க நிராகரிச்சாங்க அப்படின்னா அதற்கான ஒரு உரிய விளக்கத்தை வந்து அவங்க தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து இதை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க, இந்த வழிமுறையின் பின்பு முதன்மை மாவட்ட கல்வியாளர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸும் வந்து இந்த இதை வந்து சொல்ல சொல்றாங்க. அதுபோல் நியமன ஒப்பந்தம் அடிப்படையில் பின்பற்றப்பட்டு சரிபார்த்து உறுதி செய்து ஆணை வழங்க வேண்டும், நிராகரிக்கும் சொல்லில் உரிய விளக்கத்தை தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தொடக்கக்கல்வி இயக்குனர் அவர்கள் வந்து ஒரு சொன்ன தகவல். இது வந்து ஒவ்வொரு மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள் வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க நியமன ஆணையை வந்து வழங்கணும் அப்படின்ற தகவலையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தியை கொடுங்க மீட் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.